நம்முடைய பாரத தேசத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற இராணுவ வீரர்களுக்கு என்னுடைய ராயல் சல்யூட். காரணம், நேற்று உலகமே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை, சாதனையை இந்தியா செய்திருக்கிறது. பாகிஸ்தானிலிருந்து அனுப்பப்பட்ட நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள், ஏவுகணைகள் ஜம்மு காஷ்மீரில் தொடங்கி குஜராத் வரைக்கும் ஏவினாங்க. ஆனால் நம்முடைய இராணுவ வீரர்கள் நம்முடைய ஆகாஷ் டிஃபென்ஸ் மூலியமாகவும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மூலியமாகவும் ஒன்று கூட நம்முடைய தேசத்தில் கீழே விழாத அளவுக்கு சுட்டு வீழ்த்திருக்காங்க. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உலகமே பாராட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. நம்மளாம் இந்த டிவியில் பார்த்துருப்போம், இஸ்ரேல் வந்து இஸ்ரேல் மேலே காசா அனுப்புகிற அந்த ராக்கெட்டுக்கெல்லாம் சுடுறது நம்ம பார்த்துருப்போம். அங்கே இருக்கிற டிஃபென்ஸ்லாம் சுட்டு தள்ளும். ஆனால் நம்ம நாட்டில் இப்போ இதை நேரடியாக நம்ம தொலைக்காட்சியிலையும் சமூக ஊடகங்களையும் பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. எவ்வளவு வல்லமை புரிஞ்சு நம்முடைய இராணுவம் நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள், அதுவும் அதிநவீன ட்ரோன்கள் பாகிஸ்தான் வந்து வாங்கியிருக்காங்க, பாகிஸ்தான் வந்து சீனாவிலிருந்து வாங்கியிருக்காங்க, துருக்கியிலிருந்து வாங்கியிருக்காங்க. இந்த அதிநவீன ட்ரோன்கள், அதிநவீன ஏவுகணைகள் இந்தியாவினுடைய ஜம்மு காஷ்மீரில் தொடங்கி நம்முடைய குஜராத் வரைக்கும் முக்கியமான நம்முடைய நகரங்கள் மீதும் முக்கியமான நம்முடைய இராணுவ நிலைகள் மீதும் குறிவைத்து தாக்குனாங்க. உடனடியாக நம்ம நம்முடைய டிஃபென்ஸ் கண்டுபிடிச்சி நம்முடைய ஆகாஷ் தடுப்பு சாதனமும் நம்முடைய எஸ் ஃபோர் மிக துல்லியமாக ஒன்று விடாமல் சுட்டு வீழ்த்திருக்காங்க. இந்த இது மிகப்பெரிய போராக மாறி இருக்கிறது. பாகிஸ்தான் இந்தியா போர் மிகப்பெரிய போராக மாறி இருக்கிறது. ஒரு காலத்தில் கூட நம்மள பாகிஸ்தான் தொடக்கூட முடியாது. ஒரு புல் பூண்டை கூட இங்கிருந்து அவங்களால பிடுங்க முடியாது. நம்முடைய பகல்காமில் நம்முடைய அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்தாறு பேரை நெத்தியில சுட்டு கொன்ற அந்த தீவிரவாதிகளுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக நாம் என்ன பண்ணோம், ஒரு பதிமூணு நாள் கழிச்சு அங்க இருக்கிற பாகிஸ்தானில் இருக்கிற அந்த தீவிரவாத முகாம்களை தேர்ந்தெடுத்து, பயிற்சி கொடுக்கின்ற அந்த முகாம்களை தேர்ந்தெடுத்து ஒரே ஒரு பாகிஸ்தான் பொதுமக்களுக்கு கூட பிரச்சனை இல்லாம இராணுவ நிலைகளை தாக்காம அந்த முகாம்களை மீது நம்ம வந்து நம்ம நம்முடைய ஏவுகணைகளை பயன்படுத்தியும் நம்முடைய ட்ரோனை பயன்படுத்தியும் நம்ம தாக்குதல் நடத்தினோம். நம்ம உலகமே நீங்க பாராட்டிச்சு, இப்படி ஒரு துல்லிய தாக்குதலை இந்தியாவால் செய்ய முடியுமா என்று கேட்டவர்கள் எல்லாம் வாயடிச்சு நின்னாங்க. ஆஹா, இதெல்லாம் ஒரு கண்கொள்ளா காட்சியா இருக்கிறதே, இந்திய ராணுவம் இப்படி ஒரு வல்லமையை செய்ய முடியுமா, இப்படி ஒரு அற்புதத்தை செய்து காட்ட முடியுமா என்றெல்லாம் பேசினார்கள். அந்த அளவுக்கு நம்ம துல்லியமாக தாக்கினோம். இதோட பாகிஸ்தான் திருந்திருக்கணும். காரணம், அவங்களுக்கு காலங்காலமாக நம்ம மேலே வந்து தீவிரவாதிகளை ஏவி விட்டு மறைமுகமாக தாக்கி தான் பழக்கம். மூன்று போர்கள் ஈடுபட்டிருக்காங்க, மூன்று போர்களுமே தோத்துருக்காங்க, மரண அடி வாங்கியிருக்காங்க. அறுபதாயிரம் ராணுவ வீரர்கள் நம்மகிட்ட சரண்டர் அடைஞ்சாங்க, சட்டை இல்லாமல் ஓடினாங்க. இதெல்லாம் மறந்துட்டு நம்ம மேலே திரும்ப அவங்க ஏவுகணை தாக்குதல் நடத்துனாங்க. அந்த ஏவுகணை தாக்குதலை நம்முடைய சிஸ்டம்லாம் சேர்ந்து வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தினோம்.
நம்முடைய இந்திய எல்லைகள் மீது இந்திய நிலைகளை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் தாக்குதல் அனுப்புனாங்கன்னா சும்மா விட்டுருவோமா? உடனடியாக நாம் ஒரு சாம்பிளுக்கு என்ன பண்ணோம், அங்கே இருக்கிற அவங்களுடைய டிஃபென்ஸ் இருக்கு பாருங்க, சீனாவிலிருந்து வந்து பல மில்லியன் செலவு செலவு பண்ணி உலகத்திலேயே எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இணையான ஒரு பாதுகாப்பு தடுப்பு சாதனம்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருந்தாங்க இல்லையா? அது போன்ற பல நிலைகளை மட்டும் நம்ம குறி வச்சு அப்பொழுதும் பொதுமக்களுக்கு சேதம் இல்லாமல் நாம் வந்து தாக்குதல் பண்ணோம். உடனே நேற்று இரவு அவங்க என்ன பண்ணிட்டாங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு பலமான பதிலடி தரோம் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுத்து நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள், துருக்கியிலிருந்து வாங்கின ட்ரோன்கள், சீனாவிலிருந்து வாங்கின ட்ரோன்கள், அதிநவீன ட்ரோன்கள்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த ட்ரோன்களை எல்லாம் காஷ்மீர்லேருந்து நம்முடைய குஜராத் வரைக்கும் நம்முடைய இராணுவ நிலைகள் எங்கெங்க இருக்கிறது, முக்கிய நகரங்கள் எங்கே இருக்கிறது, இதையெல்லாம் நோக்கி அனுப்பினார்கள். ஆனால் நம்முடைய சூப்பரான சூப்பர் அருமையான அருமையான ஒரு வேலையை நம்முடைய இராணுவ வீரர்கள் செய்தார்கள். நம்முடைய ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் எஸ் ஃபோரும் சேர்ந்து ஒன்று விடாமல் சுட்டு வீழ்த்திட்டாங்க. இப்போ பாதாள குழியில் அவங்களே வந்துட்டாங்க, பாகிஸ்தான்காரங்களே வந்துட்டாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சும்மா இருப்போமா? நம்முடைய இராணுவம் உலகத்தில் இன்னைக்கு வல்லமை பொருந்திய இராணுவம், உலகத்தின் மூன்றாவது மிகச்சிறந்த இராணுவம் நம்முடைய இராணுவம். அமெரிக்கா ரஷ்யாவுக்கு அடுத்தது சீனாக்காரன் சொல்லிட்டு இருக்கிறான், நான் தான் பெரிய இராணுவம். அவனுடைய கருவிகள்லாம் நீங்கள் போர்க்கருவிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் உதவாத போயிடுச்சு. அவனுடைய ஏர் சிஸ்டம் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறது. அவனுடைய ஜேஎஃப் செவன்டீன் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. அவனுடைய ஏவுகணை எல்லாம் வெடிக்காமே நம்முடைய ராஜஸ்தானில் பஞ்சாப்ல கீழே விழுது. அப்ப உலகத்துக்கு பூச்சாண்டி காட்டிக் கொண்டிருக்கின்ற சீனா தன்னுடைய ஆயுதம் தான் வலிமையான ஆயுதம் என்று சொல்லியிருக்கிற சீனாவுடைய ஆயுதங்கள் இங்கே செயலற்று பண்ணியிருக்கோம், சுட்டு வீழ்த்திருக்கோம் இந்தியா. அப்ப எவ்வளவு பெரிய வல்லமை பொருந்திய இராணுவம் நமது இராணுவம் என்பதை இங்க இருக்கின்ற நம்முடைய நம்முடைய இந்திய குடிமகன்கள் உணர வேண்டும். நம்ம நம்ம உறங்க வேண்டும் என்பதற்காக நேற்று இரவு முழுக்க ஒரே ஒரு காக்கா குருவி கூட நம்ம நாட்டு மேலே வராத அளவுக்கு நம்முடைய இராணுவ வீரர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். அவர்களுக்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். இனிமே பாகிஸ்தான் திருந்தணும். ஏன்னா இன்னைக்கு நம்முடைய பார்த்தீங்கன்னா நம்முடைய முப்படைகளும் தயார் நிலையில் இருக்கின்றன. சாதாரண இராணுவம் இல்லை, இந்திய இராணுவம் எதற்கும் துணிந்து செயல்படக்கூடிய இராணுவம். இன்னைக்கு நம்முடைய விமான நம்பி போர்க்கப்பல்கள் அரபிக்கடல் இருக்கிறது, நம்முடைய ரஃபேல் போர் விமானங்கள் இருக்கு, மிராஜ் இருக்கிறது, மிக்ரக போர் விமானங்கள் இருக்கின்றன, தேஜஸ் போர் விமானங்கள் இருக்கின்றன. நம்முடைய ஏவுகணைகள் வல்லமை பொருந்திய ஏவுகணைகளாக இருக்கிறது நம்முடைய நம்முடைய ஏவுகணைகள். இதெல்லாம் நம்ம பயன்படுத்தவே இல்லை. இன்னும் நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தானுக்குள்ள போய் அடிக்கவே இல்லை. வெளியிலிருந்து நம்ம கொடுக்கிற தாக்குதலையே சமாளிக்க முடியாம இன்னைக்கு பாகிஸ்தானே பற்றி இருக்கிறது என்றால் இந்தியா தாக்குதல் நடத்தினால் என்னவாகும் என்பதை பாகிஸ்தான் உணர வேண்டும். இன்னும் நம்ம ஒரு ஃபைட்டர் ஜெட்டு கூட நம்முடைய போர் விமானங்கள் கூட பாகிஸ்தானுக்குள்ள பூந்து அடிக்கல. அவங்களால தடுக்க முடியாது. தடுக்கிற டிஃபென்ஸ் எல்லாம் அவங்களுக்கு காலியாயிடுச்சு, எதுவுமே கிடையாது. இப்போ அவங்க எதை வச்சு நம்மள்ட்ட சண்டை போடுறாங்க?
அதனால பாகிஸ்தான் திருந்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய வலிமைமிக்க இந்திய இராணுவத்திற்கு நம்முடைய தேச மக்களே உறுதுணையாக இருக்கிறார்கள். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சரியான பதிலடியை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் முப்படை தளபதிகளையும் கூப்பிட்டு சரியான நேரத்தில் ஆலோசனை செய்து நம்முடைய திட்டங்கள் வியூகங்களும் வெளியில் தெரியாத இருக்கின்ற அளவுக்கு சிறப்பான கச்சிதமான நம்முடைய திட்டங்களை அங்கே பாகிஸ்தான் மண்ணில் நம்ம செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். பாகிஸ்தானை தூள் தூளாக நொறுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பாகிஸ்தான் கதறிறாங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டும் போய் அழுகுறாங்க, எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்கள், திருந்திக் கொள்ள வேண்டும் பாகிஸ்தான். ஆகவே நம்முடைய இராணுவ வீரர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நாடு உங்கள் பின்னால் இருக்கிறது. உங்களுக்காக எங்களுடைய அத்தனை பேருடைய வேண்டுதலும் உங்கள் பின் நிற்கும். பாரத் மாதா கி ஜெய். வெற்றி உறுதி.